السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனது அன்பும் அருளும் வற்றா கருணையும் சாந்தியும் சமாதானம் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிவந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த ஜுமாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் எல்லோரின் மீதும், வருகை தர இருக்கிற அத்துணை பேரின் மீதும், நம்மை பெற்றெடுத்த நமது பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த நமது பிள்ளைகள், நம் துணைவியர்கள், இந்த உலக மக்கள், நம் சொந்த பந்தங்கள் அத்துணை பேரின் மீதும் என்றென்று மற்றாது நின்று நிலையாக நலவட்டுமாக்குக. ஆமீன். இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் பரிபூர்ண ஈமானோடும் பூர்ண ஆஃபியத்தோடும் வாழ்ந்து மரணிக்கிற வேளையில் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் என்ற அல்லாஹ்விற்கு பிடித்தமான அந்த கலிமாவை சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்மை சேர்ந்த நம் சொந்த பந்தங்கள் அத்தனை பேருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன். வானங்கள் பூமியின் எல்லா ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், நோய் நொடிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை, நம்மை சார்ந்தவர்களை, நம் சமுதாய மக்களை, இந்த உலக மக்களை அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. குறிப்பாக ஒரு வாரத்திற்கு முன்னால் வயநாட்டில் நடந்த அந்த பேரழிவில் சிக்குண்டு மரணித்து போன அத்துணை பேருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஷஹீதின் கூலியை கொடுப்பானாக. அவர்களின் கபரை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கி கொடுப்பானாக. அவர்கள் பட்ட கஷ்டத்திற்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பானாக. இது போன்ற ஆபத்துகளிலிருந்து நம்மையும் நமது குடும்பத்தார்கள், இந்த உலக மக்கள் அத்தனை பேர்களையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. அன்பிற்கும் இறை பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மாதம் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தின விழாவை இந்த நாடு எதிர்நோக்கி இருந்து கொண்டிருக்கிறது. அதை கொண்டாடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. இதற்குள் நம் உள்ளத்தை ரணப்படுத்திய, நம் கண்களிலிருந்து கண்ணீரை வர வைத்த சம்பவம் தான் வயநாட்டினுடைய சம்பவம். நிறைய பேர்களுக்கு தலைகள் இல்லை, கால்கள் இல்லை, கைகள் இல்லை, கிடைத்ததை வைத்து அடக்கம் செய்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பார்க்க போனவர்கள் பார்த்து வியந்து போகிறார்கள். இப்படியெல்லாம் மரணமா? இப்படியெல்லாம் கிடைக்கிறதா மரணம்? இது அல்லாஹுவின் வேதனையா இல்லை சோதனையா என்பது போன்ற யோசனைகள் நம்மில் பல பேருக்கு இருக்கிறது. அதை போய் பார்த்தவர்கள் நேரடியாக சொல்கிறார்கள், இது போன்ற அவஸ்தை யாருக்கும் வரக்கூடாது. இருந்த இருப்பிலேயே மரணித்திருக்கிறார்கள். பல மைல்களுக்கு அப்பால் சென்று மரணித்திருக்கிறார்கள். தண்ணீர் அடித்து சென்று மரணித்திருக்கிறார்கள். பூமிக்குள்ளே சதி குழிக்குள், சகதி குழிக்குள் போய் மரணித்திருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது போன்ற சோதனைகளிலிருந்து, வேதனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட வேதனைகள் நமக்கு நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிற இந்த வேளையில் இந்திய நாடு முழுக்க இதை பற்றி யோசிக்கிறார்கள். இந்த வேதனை பற்றி, இந்த சோதனை பற்றி சங்கடப்படுகிறார்கள். கேரளா மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இந்த வயநாட்டுக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். வயநாட்டிற்காக வேண்டி, வயநாட்டிலே மரணித்தவர்களுக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் அந்த துஆக்களை கபூல் செய்வானாக. அன்பானவர்களே, சுதந்திர தினம் வர இருக்கிறது. அதை இந்தியா கொண்டாட இருக்கிறது. இந்தியா முழுக்க கொண்டாடப்படுகிறது, கொண்டாட வேண்டும். ஏனென்றால் அடிமைத்தனத்திலிருந்து இந்தியா மீழ்ச்சி பெற்ற நாள் அது. பிரிட்டிஷனுடைய, ஆங்கிலேயர்களுடைய அந்த அடாவடித்தனத்திலிருந்து இந்த இந்திய நாட்டு மக்களை பாதுகாத்த நாள் அது. அந்த நாளை இந்த இந்திய நாடு முழுக்க கொண்டாடுகிறது, கொண்டாட வேண்டும். ஆனால் அந்த கொண்டாட்டத்தோடு சேர்த்து நம் சமுதாய மக்களுக்கு இந்த சுதந்திரம் எப்படி கிடைத்தது என்பதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். வரலாறுகள் மறக்கப்படுகிறது ஒன்று, இன்னொன்று மறைக்கப்படுகிறது. வரலாறுகள் நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்கு தெரியாது. இப்போது நம்முடைய பிள்ளைகளுக்கு ரீல்ஸ் மட்டும்தான் தெரியும், யூடியூப் மட்டும்தான் தெரியும், வாட்ஸ்அப் மட்டும்தான் தெரியும், பேஸ்புக்கில் என்ன கிடைக்கும், சினிமாக்கள் கிடைக்குமா என்றுதான் தெரிகிறார்கள். ஆனால் இந்த இந்திய சுதந்திர நாட்டில் நாம் சுதந்திரத்தோடு நடப்பதற்கு முன்னால் உள்ளவர்கள் எப்படி கஷ்டப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளவு துன்பத்திற்குள்ளாக்கி இருக்கிறார்கள் என்பதை பற்றி உண்டான அறிவு இந்த சமுதாய பெண் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இல்லை. அதை பற்றி தெரியாது. அன்பானவர்களே, இந்தியா சுதந்திரம் பெறக்கூடிய அந்த நாள் பல விசேஷமான தன்மைகள் இந்தியாவிற்கு இருக்கிறது. பல விசேஷமான தன்மைகள். அதில் இந்த உலகத்தில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் பிரிட்டிஷனுடைய கையில் அடக்கப்பட்டிருந்தது, அடிமைப்பட்டிருந்தது. அதில் முதல் முதலாவதாக போராடிய நாடு என்பது இந்திய நாடுதான். எனக்கு சுதந்திரம் வேண்டும் என்று கேட்டது இந்திய நாடுதான். இந்த இந்திய நாடுதான் சுதந்திர போராட்டத்தை துவங்க வைத்தது, துவக்கியது இந்திய நாடுதான். சுதந்திரம் முதல் முதலில் கிடைத்ததும் இந்தியாவிற்கு தான். அந்த இந்திய நாட்டில் தான் பல போராட்டங்கள் நடந்தது. மற்ற நாடுகளில் எல்லாம் போராட்டங்கள் எல்லாம் நடக்கவில்லை. இந்தியாவை பார்த்து அவர்கள் பெருமைப்படுகிறார்கள். சுதந்திரத்திற்காக இப்படியெல்லாம் போராடுகிறார்களா? விதவிதமான போராட்டங்கள் இல்லையா? நாம் படிக்கிறோம், பாட புத்தகத்தில் இன்றைக்கு இல்லை. இருந்தது ஒரு காலத்தில் நல்லவர்கள் ஆட்சியில இருந்த போது அந்த பாட புத்தகத்தில் என்ன இருந்தது? திப்பு சுல்தானை பற்றி இருந்தது, சிராஜ் தௌலாவை பற்றி இருந்தது. முன்னோர்கள் இந்த இந்தியாவிற்காக வேண்டி எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார்கள் என்பது முன்னுள்ள நல்லவர்கள் ஆட்சி செய்த போது புத்தகத்தில் பாட புத்தகமாகவே இருந்தது. இன்றைக்கு எல்லாம் மறக்கடிக்கப்பட்டு விட்டது, மறைக்கப்பட்டு விட்டது, அதிலிருந்து எடுத்து போய்விட்டார். யாரும் சுதந்திர போராளிகள் யாரும் இன்றைக்கு பாட புத்தகத்தில் இல்லை, ஆரம்பத்தில் இருந்தது. அதனால் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கூவி கூவி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். சுதந்திரம் எப்படி கிடைத்தது தெரியுமா? சுதந்திரம் எப்படி கிடைத்தது தெரியுமா? அவர்கள் போராடிய போராட்டங்கள் எப்படி எல்லாம் என்று தெரியுமா என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான போராட்டங்கள். ஆயுதத்தை கொண்டு போராடினார்கள், அமைதியாக போராடினார்கள், உயிரை கொடுத்து போராடினார்கள், பொருளை கொடுத்து போராடினார்கள், தம் வாழ்க்கையை கொடுத்து போராடினார்கள். எதற்காக தெரியுமா? இந்த இந்திய நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக, நான் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக, நம் நாட்டு மக்கள் அத்தனை பேர்களும் சுதந்திரமாக நடக்க வேண்டும், யாருக்கும் அடிமைப்பட்டு இருக்க கூடாது என்று அவர்கள் எல்லோரும் நினைத்தார்கள். அதனால் போராடினார்கள், அதனால் போராடினார்கள். போராடி போராடி அவர்களுடைய உயிரை கொடுத்து, பணத்தை கொடுத்து, அவர்களுடைய வாழ்க்கையை கொடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து பனிரெண்டு மணிக்கு நள்ளிரவில் நம் இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்தது. அப்போது நெஹ்ரு சொன்ன ஒரு வார்த்தை, எல்லா நாடும் தூங்கிக் கொண்டிருக்கிறது, எல்லா நாடும் நாட்டு மக்களும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், இந்தியா இப்போதுதான் விழித்திருக்கிறது. அந்த ஒரு நேரத்திலே சொன்னார்கள், இந்தியா இப்போதுதான் விழித்திருக்கிறது. அந்த ஒரு நேரத்திற்காக எவ்வளவு உயிர்கள் பலியானது தெரியுமா? எவ்வளவு உயிர்களை பலியாக்கினார்கள் தெரியுமா? கொடூரமாக கொண்டார்கள் தெரியுமா?
அதையெல்லாம் நாம் யோசித்து பார்க்கிற போது நம் முன்னோர்கள் நமக்காக இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். நாம் நினைத்ததை போல் ஆடை அணிய, நாம் நினைத்ததை சாப்பிட, நாம் நினைத்ததை போல் நடக்க, நாம் நினைத்ததை போல் வியாபாரம் செய்ய முன்னோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் பிரிட்டிஷனுடைய கைகளுக்குள் அடக்கப்பட்டு அவன் சொல்வதை போல் இன்றைக்கு வாழ வேண்டியது இருந்திருக்கும். அவன் எதை சொல்கிறானோ அதை போல் வாழ வேண்டியது இருந்திருக்கும். அதுவெல்லாம் இல்லாமல் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த அந்த முன்னோர்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கொண்டாடப்படுகிற அந்த நாளில் நாம் எல்லோரும் அந்த முன்னோர்களை ஜாதி மத பேதம் இல்லாமல் நினைத்து பார்க்க வேண்டும். முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்டியானிகள் என்றில்லாமல் எல்லோரையும் நினைத்து பார்க்க வேண்டும். அதிலே குறிப்பாக நாம் நம்முடைய சமுதாயத்தினுடைய மக்களை, முன்னோர்களை, அவர்கள் செய்த தியாகங்களை நாம் நினைத்து பார்த்தே ஆக வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தே ஆக வேண்டும். காரணம், நம்முடைய முன்னோர்கள், நம் சமுதாய மக்கள் போராடிய போராட்டங்கள் மட்டும் மறைக்கப்படுகிறது, அது மட்டும் அழிக்கப்படுகிறது, அதை மட்டும் இல்லாமலாக்கப்படுகிறது. ஆனால் ஒன்று நிச்சயம், ஒன்று நிச்சயம், இந்த இந்திய திருநாட்டில் போராடிய போராளிகளில் அதிகமான பேர் முஸ்லிம்கள், அதிகமான பேர் முஸ்லிம்கள். நாம் போய் பார்க்கிறோம், இந்தியாவுடைய கேட்டை, இந்தியாவுடைய கேட்டில் பொறிக்கப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு நபர்களுடைய பெயரையும். தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி முன்னூறு பேர்கள் பலியாயிருக்கிறார். இந்த இந்திய திருநாட்டிற்காக வேண்டி தன் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். அதுல அறுபத்தி ஒன்னாயிரத்தி முன்னூறு பேர்களும் முஸ்லிம்கள். பெருமைப்பட வேண்டிய விஷயம். இந்தியாவிற்காக வேண்டி, தம் இந்திய நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி போராடி போராடி தன் உயிரை கொடுத்து இந்த சுதந்திரத்தை வாங்கி தந்தார்கள். அதிலே பல பேர்களை நாம் நினைவு நினைவிலே வைத்திருக்கலாம். நான் வருடா வருடம் சொல்வதுண்டு, நமக்கு இது மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் நாம் மறக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக. நம் இந்திய நாட்டிலே அவர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நாம் மறந்து போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ஒவ்வொரு நபர்களையும் சொல்லப்படுகிறது. மாணவர்களே, சிராஜ் தௌலா, வங்காளத்து சிங்கம் என்று சொல்லக்கூடிய சிராஜ் தௌலா முதல் முதலில் இந்த இந்தியாவிற்காக வேண்டி தன் உயிரை கொடுத்தார்கள். எப்படி கொடுத்தார்கள் தெரியுமா? தலை துண்டிக்கப்பட்டு கொடுத்தார். அவருடைய தலையை துண்டித்து விட்டார்கள். துண்டித்து விட்டு மேலே மேசையில வைத்து அவர்கள் பேசினார்கள், ஆங்கிலேயர்கள் பேசினார்கள், இதுதான் இந்தியா, இந்த இந்தியாவிற்கு சுதந்திர சுதந்திரம் இல்லை என்று பேசினார்கள். யாருடைய தலையை வெட்டி?
நவாப் சிராஜ் தௌலா வங்காளத்து சிங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ஷஹீதனுடைய தலையை வெட்டினார். மாணவர்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த ஒரு நிமிடத்திற்காக வேண்டி அவர் கொடுத்த தியாகங்கள், அவர்கள் செய்த தியாகம். அன்பானவர்களே, பகதூர் ஷா நாம் நிறைய படித்திருப்போம். பகதூர் ஷா நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய பெருமிதமிக்க அந்த பெயர் பகதூர் ஷா அவர்களை ரங்கூனுக்கு குடும்பத்தோடு அரெஸ்ட் செய்து போய் போய்விட்டார், கைது செய்து விட்டு போய்விட்டார். சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், ஞாபகம் ஊட்டுவதற்காக வேண்டி சொல்கிறேன், மறந்து போகக்கூடாது என்பதற்காக வேண்டி சொல்கிறேன், நம் உள்ளத்தில் எப்போதும் அவர் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன். பகதூர் ஷா சிறையில் இருக்கிறார். காலை உணவு வருகிறது, காலை உணவு வருகிறது, தட்டில் வருகிறது. அந்த தட்டில் ரெண்டு புதப்புகள் மூடப்பட்டிருக்கிறது. அதை எடுத்து பார்த்தால் அல்லாஹ் அக்பர், அந்த பகதூர் ஷாவுடைய இரண்டு பிள்ளைகளுடைய தலை அந்த தட்டில், பிள்ளைகளுடைய தலை சகிக்குமா யாருக்காவது? நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு தலைவலி வந்தா கூட நம்மளால தாங்க முடியல இல்லையா? ஒரு காய்ச்சல் வந்தா கூட நம்மளால தாங்க முடியல, துடித்து போகிறோம். என் பிள்ளைக்கு தலைவலி வந்து விட்டது, துடித்து போகிறோம், ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக ஓடுகிறோம். என் பிள்ளைக்கு சரியாக வேண்டும். அவனுடைய கண்ணிலிருந்து ஒரு கண்ணீர், ஒரு சொட்டு கண்ணீர் வருவதை நாம் விரும்புவதில்லை. ஆனால் அவருக்கு முன்னால் ரெண்டு தட்டில் ரெண்டு பிள்ளையினுடைய தலை இருக்கிறது. பார்த்து விட்டு சிரிக்கிறார், சிரிக்கிறார்கள். அவன் கேட்கிறான், அழுகி வரவில்லையா? அழுகி வரவில்லை. அரசர்கள் என்றும் அழுக மாட்டார்கள். தியாகிகள் அவர்கள். என் இந்திய திருநாட்டிற்காக வேண்டி இவர்களை அல்ல, என்னையும் நான் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறேன். அந்த மகானை இந்த நாளில், அந்த நாளில், அந்த நாள் வருகிற போது, நாம் சுதந்திர தினம் கொண்டாடுகிற போது அவரை நினைத்து பார்க்க வேண்டும். அவர் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு நான் இங்கே இப்படி இருக்க முடியாது, இப்படி சுதந்திரமாக வாழ முடியாது. அவர் தன் பிள்ளைகளை கொடுக்காமல் இருந்தால் இப்படி நாங்கள் சுதந்திரமாக வாழ முடியாது. அன்பானவர்களே, அப்படி நிறைய பேர்கள், நிறைய பேர் முகமது அலி, என் அருமையான பெயர் முகமது அலி, ஹஜ்ஜுக்கு செல்கிறார். ஹஜ்ஜுக்கு சென்று ஹஜ்ஜிலே சென்று என்ன பிரார்த்தனை செய்வார்கள்? பிரார்த்தனை என்ன செய்வார்கள்? என் பாவத்தை மன்னித்துக் கொடு, எனக்கு சொர்க்கத்தை கொடு, இல்லையா? அங்கே சென்று பிரார்த்தனை என்ன பிரார்த்தனை? நரகத்திலிருந்து என்னை காப்பாற்று, எனக்கு சொர்க்கத்தை கொடு, என்னுடைய பாவங்களை மன்னித்துக் கொடு, இதுதானே கேட்பார்கள். ஆனால் முகமது அலி என்ன கேட்டார்கள் தெரியுமா? அந்த காபாவுடைய திரையை பிடித்துக் கொண்டு என்ன கேட்டார்கள் தெரியுமா? என் இந்தியாவிற்கு சுதந்திரத்தை கொடு ரப்பே. அல்லாஹ் அக்பர். என் இந்தியாவிற்கு சுதந்திரத்தை கொடு, எனக்கு சொர்க்கம் கொடு, எனக்கு நரகத்திலிருந்து பாதுகாப்பு கொடு என்று சொல்கிற அந்த இடத்தில் முகமது அலி அவர்கள் கேட்டார்கள், என் இந்தியாவிற்கு சுதந்திரத்தை கொடு, நான் சுதந்திரமான இந்தியாவில் வாழ வேண்டும். லண்டனிலே போய் வட்டமேஜை மாநாட்டிலே பேசுகிற போது இதைத்தான் பேசினார்கள். முகமது அலி, என் இந்தியாவிற்கு நீ சுதந்திர பத்திரத்தை கொடுத்தால் மட்டுமே நான் இந்தியாவிற்கு போவேன், இல்லை என்று சொன்னால் இங்கே எனக்கு ஒரு அடக்க ஸ்தலத்தை கொடு, சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் தான் நான் அடக்கமாவேன். மாணவர்களை உறுதியோடு இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த உறுதி, இந்த தியாகத்தினுடைய இந்த காட்சிகள் இதுவெல்லாம் எங்கிருந்து கிடைத்தது தெரியுமா? தியாக மனப்பான்மை எங்கிருந்து கிடைத்தது தெரியுமா? நபிகள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்தும் சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையிலிருந்தும் கிடைத்தது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, இதா லகீதும் ஃபிஅத்தன், நீங்கள் உங்கள் எதிரியை பார்த்தால் ஃபஸ்புது, நீங்கள் தரிபட்டு நில்லுங்கள், எதிர்த்து நில்லுங்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள், உங்களை அடிக்க வந்தால், அடிமைப்படுத்த வந்தால். இந்த ஆயத்தை ஆங்கிலேயர்களுக்கு முன்னால் தரிபிடித்து காட்டினார்கள் முன்னால் உள்ள மக்கள் அத்தனை பேர்கள், முஸ்லிம்கள் முதல் கொண்டு எல்லோரும் அத்தனை பேர்களும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இங்கிருந்து ஒரு ரயில் புறப்படுகிறது. ரயில் பட்டி சவப்பட்டியாக மாறியது. ரயில் பட்டி சவப்பட்டியாக மாறியது. நம்ம எல்லோருக்கும் தெரியும். நூத்தி எண்பது கிலோமீட்டர் ரயிலில் பயணிக்கிறார்கள். காற்று இல்லை, தண்ணீர் இல்லை, உணவில்லை, எதுவுமே இல்லை. அடைத்து விட்டு அது அவர்கள் அத்தனை பேர்களையும் உள்ளே தள்ளி அடைத்து விடுகிறார்கள்.
இங்கிருந்து கோவை போத்தனூர் சென்ற போது திறந்து பார்க்கிற போது கோழிக்கோட்டிலிருந்து போத்தனூர் வரைக்கும் அந்த ரயில் பயணிக்கிறது. இடையில் தண்ணீரோ காற்றோ எதுவும் கொடுக்காமல் அப்படியே மூச்சு முட்டி செத்து போகிறார்கள், மூத்தாகி போகிறார்கள். அன்பானவர்கள், மாப்பிள்ளைமார்கள் என்று சொல்வார்கள். அத்தனை பேர்களும் அங்கே போய் திறந்து பார்க்கிற போது அந்த சடலங்கள் தான் வெளியிலே வருகிறது. எதற்காக தெரியுமா? இந்தியா சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி கஷ்டப்பட்டார். ஆனால் இன்றைக்கு நாம் அதை மறந்து விட்டோம். நம் சமுதாய மக்கள் அதை மறந்து விட்டார்கள். வெறும் ரீல்ஸிலேயும் பேஸ்புக்கிலேயும் அவருடைய காலத்தை அவருடைய நேரத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி சிந்திப்பதற்கு நேரம் இல்லை. அதனால் நாம் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும், கூவி கூவி சொல்ல வேண்டும். இந்த இந்திய நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி நம் முன்னோர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் தெரியுமா என்பதை நம் சமுதாய மக்களுக்கு, வரக்கூடிய இளைய சமுதாயத்திற்கு நாம் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இதை ஞாபகம் ஊட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் வரக்கூடிய ஜெனரேஷன் இதையெல்லாம் மறந்து போய் இந்த அரசாங்கம் எதை சொல்கிறதோ அதையெல்லாம் நம்பிக்கொண்டிருப்பார். வச்சுட்டானா கை, ஃபர்ஸ்ட் தலாக்குல கை வச்சான், அப்புறம் என்ஆர்சி அது இதுன்னு கொண்டு வந்தான், இப்ப வக்ஃபுலையும் கை வச்சுட்டான். எல்லாத்துலயும் இஸ்லாத்தை குறிவைத்து நடத்தப்படுகிற அத்தனை காரியங்களும், அவன் செய்கிற அத்தனை காரியங்களும் இஸ்லாத்தை எதிர்நோக்கியே இருக்கிறது. இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்றே இருக்கிறது. இஸ்லாமிய மக்களை தூண்டிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று இருக்கிறது. கடைசியில் எங்க வந்து நின்று விட்டான்? வக்ஃபிலையும் கைவைத்து விட்டான். மாணவர்களே, கோடிகளை அம்பானிக்கும் அதானிக்கும் கொடுத்து விட்டு கொடிகளை நம் கையிலே கொடுத்து விட்டு கொடியை பிடித்துக் கொண்டு ஆடுங்கள், நாங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்கொண்டு இருங்கள். இது மாற வேண்டும், மாற்றத்திற்கு உள்ளானதாக ஆக வேண்டும். அதற்காக நாம் ஒவ்வொரு நபர்களும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும், நல்ல ஆட்சியாளர்களை கொடுக்க வேண்டும். இன்னொரு சுதந்திர போரை நடத்தாமல் இருக்க, அப்படிப்பட்ட ஒரு சோதனையான காலம் வராமல் இருக்க, எல்லோரும் நல்ல முறையில் உலகத்திலே வாழ, அவர்களுடைய மதத்தின்படி ஆராதனைகள் செய்ய, அவர்களுடைய மதத்தின்படி வாழ்வதற்கு ஒரு நல்ல ஆட்சி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் சமுதாய மக்களுக்கு தருவானாக. இந்த இந்திய நாட்டிற்காக வேண்டி பாடுபட்டு மரணித்து போன அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஷஹீதின் கூலியை கொடுத்து சுவர்க்கத்தையும் கொடுப்பானாக என்று துஆ செய்து நான் முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.